அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆம் பிரியமானவர்களே, பாருங்க, சங்கீதக்காரன் ஆகிய தாவீது தன்னோட வாழ்விலே நெருக்கப்பட்ட காலத்திலே அவன் சொல்லுகிற ஒரு சாட்சி, நான் கர்த்தரை தேடுகிறபடியால் எனக்கு ஒரு நன்மையும் என்னது, என்னுடைய கஷ்ட காலத்துல கூட நான் ஒரு நன்மையும் குறைபடலைன்னு சாட்சியா சொல்றாரு பாருங்க. ஆம் பிரியமானவர்களே, என்னோடு கூட இங்கே நின்று கொண்டிருப்பது என் மனைவியினுடைய தாத்தா. இன்றைக்கு அருமையான என்னோட தாத்தாவோடு இணைந்து இந்த வீடியோவிலே உங்களோடு பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஆம் பிரியமானவர்களே, பாருங்க, அவர்கள் சிறு வயதிலிருந்து இப்பொழுது வயதாய் இருக்கிறது. அவர்கள் சொல்லும் சாட்சி கூட அதுதான், இந்நாள் வரைக்கும் க- என்னோட வாழ்விலே ஒரு நன்மையும் குறைவுபடவில்லை. தேவ பிள்ளைகளே, நீங்க கர்த்தரை தேடுகிறவர்களா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், கர்த்தரை தேடுகிற உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் கல்லறைக்கு செல்லும் நாள் வரைக்கும், வயதான நாள் வரைக்கும் நீடித்த ஆயுளாய் வாழ்ந்து இந்த உலக ஓட்டத்தை முடிக்கும் வரைக்கும் கர்த்தரை தேடுகிற உங்களுக்கு ஒரு நன்மையும் இயேசு நாமத்தில் குறைபடாது.